கேம் சேஞ்சர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஒவ்வொரு ராசினருக்கும் காதல் எப்படி வரும், யாரை பார்த்து காதல் வரும், காதலுக்கு பிறகு அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி சேஞ்ச் ஆகும், ஆஃப்டர் மேரேஜ் அவங்களுக்கு லைஃப் எப்படி போகும், மேரேஜுக்கு அப்புறமும் சில பேருக்கு காதல் வரும் இல்லையா, அந்த காதல் எப்படி இவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வரிசையாக பார்த்துட்டே வரப்போகிறோம். கும்பராசி நண்பர்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு எந்த விதமான ஒரு ரொமான்டிக் பார்ட்னரை இவங்க அட்ராக்ட் பண்ண விரும்புவாங்க, மெரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும், மேரேஜுக்கு அப்புறம் வரக்கூடிய சில உறவுகள் எப்படி இவங்களுக்கு அமையும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உங்களுடைய லக்னம் என்னன்றதை பார்க்கணும், உங்கள் லக்னாதிபதி போய் எந்த ராசியில் இருக்கிறாருன்றதை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஏழாம் அதிபதினு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய இருப்பு, குடும்ப அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய இருப்பு, இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸில் நம்ம அனலைஸ் பண்ணும்பொழுது மட்டும்தான் வந்து உங்களுக்கான ஒரு எக்ஸாக்டான பலன்களை வந்து நம்ம கணிக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ கும்பராசியை பற்றி பார்க்கலாம். கும்பராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து ஒரு மறைமுகமான தன்மையை வந்து தனக்குள்ளே வச்சுக்கக்கூடியவங்க தான். கும்பம் தான் அதோடைய சிம்பல். புரியுதுங்களா? அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்றது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு அளப்பெரிய ஆற்றலை வந்து தனக்குள்ளே சேர்த்து வச்சிருக்கவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா கும்பம். ஒரு காற்று ராசி. எப்பவுமே வந்து காற்று ராசிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லவ், ரொமான்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக போயெல்லாம் வந்து கனெக்ட் ஆக மாட்டாங்க. ஆனால் வந்து பயங்கரமாக ஃபேண்டஸியாக இருக்கும் எங்கள் லவ்லாம் பார்த்தீங்கன்னா. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கும்பம் கூட பார்த்தீங்கன்னா வந்து நிறைய லவ் வரும். காதலிக்காத கும்பமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து நிறைய பேரை லவ் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு ஹீரோ மாதிரி அந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம நிஜ வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து ரொம்ப நார்மலாக தான் இருப்பாங்க. பட் நம்ம படத்தில் பார்க்கும்போது ஒரு மாதிரி உள்ள ஒரு டிஷர்ட் போட்டு மேலே ஒரு கோட்டு போட்டுன்னு ஒரு மாதிரி ஹீரோ மாதிரி இருக்கிறாங்க இல்லையா லுக்ஸ், அந்த மாதிரி இருந்து கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுறது மற்றவங்கள, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு நல்ல ஒரு கலை நயத்தோட ரசிக்கிறது அவங்கள, அதாவது எதிர்ப்பயணங்களை ரசிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான திறமை இருக்கும். ஏன்னா சதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுடைய ஸ்டார் வந்து இதில் இருக்குது. அப்போ இவங்க கிட்ட வந்து நல்ல ஒரு பாட்டு பாடுறது, இல்லைனா வந்து ஒரு கவிதை எழுதுறது, ஏதோ ஒரு திறமை வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து நல்லா ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து இவங்களுடைய வலையில வந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ நிறைய லவ்வும் இவங்களுக்கு வந்து உண்டாகும். ஒன்ஸ் ஓகே லவ்வில் வந்து இவங்க கமிட் ஆகுறாங்க அப்படின்பொழுது எப்படி இவங்க சேஞ்ச் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த லவ்ன்ற விஷயத்துக்கு வந்த பிறகு ரொம்பவும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அந்த லவ்வர் அப்படின்றவங்கள வந்து கொஞ்சம் மறைமுகமாக ஸ்பை பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான். காற்று ராசிகள்னாலே வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பை பண்ணுவாங்க தனக்கு கமிட்டான ஒரு நபர்களை. இவங்களும் அப்படிதான் ஈஸியாக இப்போ தன்கிட்ட கமிட் ஆகிட்டாங்களா, ஓகே அவங்க தன்கிட்ட தான் இருக்கிறாங்களா அப்படின்றத வந்து நிறைய ஒரு இது வச்சுருப்பாங்க, ஒரு ட்ராப் மாதிரி வச்சுருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் இவங்க மாட்டுவாங்க அப்படின்றதுல கொஞ்சம் என்கொயரிலாம் நடக்கும், இவங்களுக்கு பர்சனலாக நடக்கும் அந்த விஷயங்கள்லாம்.
எனிஹவ் லவ் வந்து ஓகே, நல்லபடியாக போகும். நிறைய பேருக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்கும். சில பேருக்கு வந்து திருமணத்துக்கு முன்னாடியே வந்து சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸும் உண்டு. ஏன்னா எல்லை மீறக்கூடிய ஒரு ஸ்டார் ராகுன்ற ஸ்டார் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த ஃபாரின்லாம் போகிறாங்க இல்லைங்களா, ஊரை விட்டு ஊருக்கு போயிடுறது. இந்த ஃபாரின்ல போய் இந்த பேங்காங், தாய்லாந்துலாம் போவாங்க பாருங்க, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கும்பத்தோட தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிற்றின்ப பிரியர்கள் இவங்கெல்லாம். கொஞ்சம் ஸ்மோக்கிங் பண்ணுறது, ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்கிறது, அதாவது வந்து life is only for enjoyment அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். நல்லா ஏர்னிங் கெப்பாசிட்டியும் இருக்குங்க, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. நல்லா ஏர்ன் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் அப்படின்றத வந்து நான் கடைசி வரைக்கும் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க இஷ்டப்பட்டு ஜாலியாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து ஒரு எய்மாகவே இருக்கும். நிறைய நீங்களாம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பணத்தின் மேலேயும் அதீத குறி இருக்கும். நான் வந்து கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணணும், பெரிய லெவலில் நம்ம வரணும் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்கும். ஏன்னா 11ஆம் இடம் இல்லையா, நண்பர்களை சொல்லக்கூடிய இடமும் 11 தான். நம்மளுடைய ஆசைகள், அந்த ஒரு பெரிய வட்டாரம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கை சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கும்பம் தான். அதே நேரத்தில் அந்த மறைமுகமான தன்மையும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கான சில குணநலன்கள். ஓகே, லவ்ல கமிட் ஆகுறாங்க. சில பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும், சில பேருக்கு வந்து லவ் பிரேக்கப் ஆகும். ஏன்னா இவங்களுடைய சில கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து அது மீட் ஆகாது. அது கொஞ்சம் ஆரம்ப காலத்தில் அது வந்து அட்ராக்டிவாக இருந்தால் கூட போக போக இவங்ககிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து அவங்களுடைய லவருக்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகாது. ஸோ அதில் வந்து பார்த்து டிசப்பாயின்மெண்ட்ஸ் ஏற்பட்டு இவங்களை விட்டு அவங்க விலகவும் ஆரம்பிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் நடக்குது, மேரேஜுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ இப்போ மேரேஜுக்குள்ளே என்ட்ரி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து யார் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க அப்படியே வந்து சிம்மம்ன்ற ஒரு ஆட்டிடியூடுக்குள்ளே மாறிடுவாங்க, அந்த பர்டிகுலர் பர்சன். அப்போ சிம்மம் என்ன பண்ணும், இவங்களை வந்து இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். இங்கே தான் வந்து பிரிவினைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்க மேக்சிமம் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது, ரொம்பவும் இவங்களை கேள்வி கேட்கறது, அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு ஆகாது. நான் இப்படி தான் இருப்பேன், உனக்கு விருப்பப்பட்டா என் கூட இரு, இல்லைனா நீ போ அப்படின்ற மாதிரி தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காது இந்த கும்பம். ஸோ இதனால வந்து நிறைய மெரிட்டல் லைஃப் டேமேஜ் வந்து கும்பத்துக்கு ஏற்படும். கும்பத்துக்கு ஒரு காதல் அல்ல, பல காதல் ஏற்படும். அப்படியே ஒரு கடைசி வரைக்கும் ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு ப்ளே பாய் மாதிரி இருந்துட்டு ஒரு ஜாலியாக இருக்கிறது, ஃபன்னாக இருக்கிறது, அந்த மாதிரி லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு அவங்களுடைய வாழ்க்கை வந்து போகும். இவங்களுக்கு மெரிட்டல் அஃபேர்ஸ் நிறைய வரும். மேரேஜுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சதயம் அப்படின்ற ஒரு ராகுவுடைய ஸ்டார் இருக்குதுன்றதுனால இவங்கெல்லாம் வந்து வெளியே வந்து அவ்வளோ தெரியாதுங்க. நிறைய வந்து ஊரை விட்டு ஊர் போயிடுறது, அங்கே போய் தவறுகள் செய்யறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ கும்பராசி ரொம்ப இந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்ஸ் இவங்க அந்த ஒரு மெரிட்டல் லைஃப் விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா இவங்களுக்கான வேல்யூன்றது பெருசாக ஒன்றும் இருக்காது. ஸோ ரொம்பவுமே வந்து நம்ம ஒரு சிற்றின்பத்தோடவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதும் கூட அந்த ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு கேடாக முடிஞ்சிடும். அதாவது இவங்க வந்து என்ன சொல்றதுங்க, அந்த பணம்ன்ற விஷயம் வந்து வாழ்க்கையில நிறைய கிடைக்கணுன்றதுக்கு போராடுவாங்க. பட் அந்த கிடைத்த பணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதுக்கான ஒரு தேடுதல், அதுக்காக கடன் வாங்குறது, ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிறது, அதாவது வந்து சேர்த்து வைக்கணுன்ற மென்டாலிட்டிலாம் பெருசாக கும்பத்துக்கு இருக்காதுங்க. நல்லா ஏர்ன் பண்ணோமா, நல்லா செலவு பண்ணோமா, இன்னைக்கு பொழுது போயிடுச்சா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் கும்பம். இது எல்லாமே ஜென்ரலான ஒரு கான்செப்ட் தாங்க. பட் உங்களுடைய பர்சனலாக பார்க்கும்பொழுது உங்களுடைய தசாபுக்திகள்லாம் எப்படி இருக்குது, சனி பகவானுடைய இருப்பு எப்படி இருக்குது, உங்களுடைய அஞ்சாம் அதிபதியான புதன் எப்படி இருக்கிறாரு, இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கான கரெக்டான ப்ரிடிக்ஷன் என்னன்றதை நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? கும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஞ்சாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் உங்களுக்கு உச்சம் அடைகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து 5-8 தொடர்பு வந்து ஒரு மறைமுக தொடர்புகளை இண்டிகேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த தொடர்புகள் மூலியமாக வாழ்க்கையில அவமானங்களையும் அடைவார்கள் அப்படின்றதையும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நண்பர்கள் ஸ்தானமா இது காலபுருஷனுக்கே வருது அப்படின்றதுனால நிறைய நண்பர்களால ஒரு பெரிய லெவலுக்கு வந்தவங்களும் கும்பராசியில் இருக்கிறாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா நண்பர்களால் இன்னும் கொஞ்சம் நிறைய தவறான பழக்க வழக்கங்களெல்லாம் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக வாழ்க்கையை சீரழித்து கொண்டவர்களும் இந்த கும்பராசியில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பழகக்கூடிய அந்த ஒரு சர்க்கிளை வந்து நல்லா வச்சுக்கிறதும் ஒரு தூய பழக்க வழக்கங்களை வந்து கை கொள்வதும் மிக அவசியமாக சொல்லப்படுகிறது கும்பத்திற்கு. உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.